தற்போதைய அண்மை செய்தி, சென்னை திருவல்லிக்கேணியில் செயல்படும் பிலால் உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பிரபல உணவகமான பிலால் உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை திருவல்லிக்கேணியில் செயல்பட்டு வரும் பிலால் உணவகத்திற்கு சீல் வைத்திருக்கின்றனர். அது தொடர்பான அண்மை காட்சிகளை நாம் தற்போது திரையில் பார்த்து வருகிறோம். பிலால் உணவகத்திற்கு தற்போது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜெயிலானி, சென்னை திருவல்லிக்கேணியில் செயல்படும் பிலால் உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சீல் வைப்பிற்கான காரணம் என்ன? உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய பிலால் என்ற தனியார் உணவகம் மிகவும் பிரசித்தி பெற்ற உணவகமாக இருந்து வருகிறது. ஆட்டு, மாடு உள்ளிட்ட அனைத்து வகையான இறைச்சிகளும் விற்பனை செய்யக்கூடிய இந்த உணவகமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி ரம்ஜானுக்கு முந்தைய நாள் இரவில் அந்த உணவகத்தில் விற்பனை செய்யப்பட்ட சவர்மாவை உட்கொண்ட பலருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனால் இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் இன்று காலை முதலாக புகார் அளித்தனர். சுமார் 20க்கும் மேற்பட்டவர்களுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு ராயப்பேட்டை முதல் தண்டையார்பேட்டையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தலைமையில் இன்று பிலால் உணவகத்தை ஆய்வு மேற்கொண்டார்கள். பிலால் உணவகம் பூட்டுப்பட்டிருந்ததன் காரணமாக அந்த ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் தற்போது அந்த உணவகத்திற்கு சீல் வைத்திருக்கிறார்கள். தற்காலிகமாக செயல்பட தடை என்பதனையும் தடை விதித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த உணவகத்தை பொறுத்தவரை மிகவும் பிரசித்தி பெற்ற உணவாக இருக்கிறது. சவர்மா உள்ளிட்ட அனைத்தையும் வாங்கி உட்கொள்வதற்காக அதிகப்படியான மக்கள் வருகை தரக்கூடிய கடையாக இருந்து வருகிறது. திருவல்லிக்கேணி அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய முக்கிய சாலையிலேயே செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் கடந்த 30ஆம் தேதி இரவு இந்த கடையில் விற்பனை செய்யப்பட்ட சவர்மா உட்கொண்ட பலருக்கு பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் மட்டும் சுமார் 5க்கும் மேற்பட்ட புகார் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. 20க்கும் மேற்பட்டவர்கள் பாதிப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். எனவே அதன் அடிப்படையிலேயே தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு தற்போது அந்த கடைக்கு சீல் வைத்திருக்கின்றனர்.
சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பிரபல உணவகமான பிலால் உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஜெயிலானி.